கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் யோனா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நினிவேவை கர்த்தர் அழிக்க போறார் அப்படின்னு சொல்லி யோனா சொல்லும்போது நாற்பது நாளில் நினிவே கவிழ்க்கப்பட்டு போவோம் அப்படின்னு நினிவே வந்து சொல்கிறாரு. நினிவேயின் பாவம் அதிகமாக இருக்குது, கர்த்தர் அந்த பாவத்தை மட்டும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை யோனா மூலமாக சொல்லும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ராஜால ஆரம்பித்து அந்த தேசத்தில் மிருகங்கள் மட்டும் எல்லாமே உபவாசம் இருக்காங்க. உபவாசம் இருக்கும்போது அவங்க தங்க பொல்லாத கிரியைகளை விட்டு, வெறும் உபவாசம் மட்டும் இருக்கலாம், தங்க பொல்லாத கிரியைகளை விட்டுட்டு உபவாசம் இருக்காங்க. இதை கர்த்தர் பார்க்கிறார். அது வேதத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்கள் வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவரோட கிரியைகளை பார்த்து அவங்க திரும்பிட்டாங்கன்னு அவ அவங்களோட கிரியை, அவங்களோட நடவடிக்கை மாறிட்டு, அவங்களோட எண்ணங்கள் மாறிட்டு அப்படின்னு கர்த்தர் பார்க்கும்போது அந்த தேசத்துக்கு செய்வேன்ற தீங்க அவர் செய்யலை, செய்யாதிருந்தாங்க வேதம் சொல்லுது. அப்ப பாருங்க, ஒரு பாவம் இருக்கா, உபவாசம் சொல்லும்போது அப்படி மாத்திராங்க. உபவாசத்துல அந்த உபவாசம் நம்முடைய பாவங்களும், நம்ம ஏதாவது பாவங்கள் இருப்போம்னா அந்த பாவங்களை மன்னிப்பு கேட்கணும், அதை விடணும். விட்டுட்டு நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜெபம் கேட்கப்படும். இந்த வேளையில் நம்ம அநேகத்தில் ஃபாஸ்டிங் இருந்திருப்போம். ஏதாவது வீட்டில் வந்து அன்னைக்கு நினிவேயின் ஒரு பாவத்தை மட்டும் ஒரு தண்டனை வந்துச்சு. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையிலுமே சில தவறுகளுக்கு, சில பிரச்சனைகளுக்கு நம்முடைய பாவங்கள் காரணமாக இருக்கும். அப்படி ஏதாவது இருக்குமானால் ஒரு விசை அந்த நினிவே ஜனங்கள் ராஜால ஆரம்பிச்சு மிருகங்கள் வர தங்கள் பொல்லாத கிரியைகளை விட்டுட்டு சாம்பலில் உட்காந்து கர்த்தரை ஆராதிச்சாங்க. இந்த வேளை நம்ம கர்த்தர் உண்மையாக கர்த்தர் ஃபாஸ்டிங் பண்ணுவோம், நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஆனால் எந்த பாவம் அக்கிரமம் நம்மகிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அதை அறிக்கை பண்ணி விட்டுட்டு ஒரு புதிய வாழ்க்கை வாழும், பரிசுத்தமாக வாழுவோம். அந்த கிரியை பார்த்து தேவன் கண்டிப்பாக இறங்குவார். நினிவேயின் அழிக்க நினிவே அழிக்கணும்னு சொல்லி அதை அழிக்காம மாறின தேவன் உங்களுடைய காரியங்களுமே நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை பாவத்து நிமித்தமோ ஏதோ ஒரு காரணம் இருக்குமானால், ஏன்னா யாருக்கு யாருக்கு தெரியும், நம்ம ஒரு பிரச்சனை இருக்குது, வியாதியாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். இது காரணம் ஏதாவது ஒரு பெரிய பாவம் தேவன்ட்டு ஒரு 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 கோபத்துக்கு எதுவாக இருக்குமானால் ஒரு விசை கர்த்தர்ட்ட நம்ம அர்ப்பணிப்போம். மன்னிக்க தேவன் உங்கள் தீங்கை உங்கள் வீட்டை விட்டு மாட்டிடுவார், உங்கள் வாழ்க்கையை விட்டு தீங்கை மாட்டி விடுவார். நினிவேயை விட்டு தீங்கை மாட்டின தேவன் உங்கள் வீட்டை விட்டு உங்களை விட்டும் அந்த தீங்கை மாற்றுவார். ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழுங்க, உங்கள் கிரிகைகளை மாற்றுங்க. கண்டிப்பாக அந்த பூமியில் சாட்சி உள்ள வாழ்க்கை தருவார் தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.